உங்களுக்கு நடத்துதல் இல்லையா? தரித்திருங்க. நாள் போனது, காலம் போனது. காத்திருக்க வைக்கிற கர்த்தரை கவலைப்படலைன்னு நாம எங்க கவலைப்படணும்? ஒன்றை மட்டும் மனதில் எழுதி கொள்ளுங்கள், நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணும் வரைக்கும் அவர் நெறிந்த நாணலை முறிக்க மாட்டார், மங்கி எரிகிற திரியை அணைக்க மாட்டார்.
மாயையையும் பொய் வசனிப்பையும் எனக்கு தூரப்படுத்தும்.
தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிரு. நான் பரிபூரணம் அடைகிறதுனால் மறுதலித்து கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கும் தரித்திரப்படுகிறதுனால் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கும் என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும். நீங்க அளங்க. கர்த்தர் முதல்ல அளக்கும் போது அது கணுக்கால் அளவுதான். அவர் அளக்க அளக்க கூடுது. சில நேரத்தில் ஆண்டவர் அப்படிதான். நீச்சல் ஆழம் வேண்டும் வேண்டுங்கிறோம், ஆனா முதல்ல இப்படிதான் அளக்கிறார். ஈசாக்கு வர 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 அப்படிதான். நம்ம அவசரப்பட்டு அந்த நூலை நாம வாங்கிடக்கூடாது. நூல் அத்துரும். நாம நூலை வச்சிட்டு இருக்கிறோம். ஆண்டவரை என்னை இப்படி ஆசீர்வதி, அமுக்கி குலுக்கி உன்னை குலுக்குறவா, என்னை இப்படி ஆசீர்வதியும், என்னை அப்படி. நீங்க அளங்க ஆண்டவர். அந்த தூதன் அளந்ததும் எசேக்கியேல் போய் தூதனை பார்த்து இவ்வளவு தானா கேட்கல. 1000 முழம் அளந்ததும் எத்தனை அளவா? அளக்கதை பார்த்தா பெருசா இருக்கு. எத்தனை முழம்? 1000 முழம். சொல்லும் போதே நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலாம். 1000 சொல்லும் போதே அப்படி இருக்கு. ஆனா கிடைக்கிறது ஒரு படி மண்ணா, நாளைக்கு இல்ல. அதாவது வீட்டை திறந்து பார்த்தா அந்த அவங்க இருந்த பட்டணம் வனாந்திரம் ஃபுல்லா எதால நிரம்பி இருக்கு? மண்ணால. வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து பார்த்தா கொஞ்சம் முறுமுறுக்காதீங்க, கொஸ்டின் பண்ணாதீங்க. இதெல்லாம் உங்களை எதுக்கு நேரா நடத்தும் தெரியுமா? அப்ப தாழ்ச்சி இல்லாத கானானுக்கு நேரா.